Hi friends, welcome to A1 Nursery Garden. நம்ம ஆன்லைனில் ரோஜா செடி வந்து நிறைய சேல் பண்ணி வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கோம். அப்படி கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கொத்து ரோஸ் வெரைட்டி அதிகமாக பூக்கள் பூக்கக்கூடிய ரோஜா செடியை வந்து எங்களுக்கு சென்ட் பண்ணுங்கள், அந்த மாதிரி நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து அதிகமான பூக்கள் பூக்கக்கூடிய ரோஜா செடியோட வகைகளை வந்து சொல்கிறேன், எந்த மாடலில் இருக்குன்றதை சொல்கிறேன். அதை பார்த்துட்டு உங்களுக்கு என்ன கலர் தேவைப்படுதோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கினா தான் கலர் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கினா தான் நல்லாயிருக்கும். அதனால தான் சொல்ல போகிறோம். இப்போ நான் சொல்ல போகிற இந்த ரோஜா செடியோட வெரைட்டி, அடுத்து நிறைய ரோஜா செடியோட வெரைட்டி எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கேட்லாக்கோட லிங்க் வந்து கொடுக்குறேன். வேணுன்றவங்க அந்த கேட்லாக் தொட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ரோஜா செடிகள், வேறு பழ செடிகள், வேறு நாற்றுக்கள், அந்த மாதிரி மல்லிகைப்பூ செடி, இந்த நிறைய வகைகள் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச செடிகளை வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நம்மகிட்ட வாங்க முடியாதவங்க உங்கள் பக்கத்தில் இருக்க நர்சரியில் போய் இப்போ நான் சொல்ல போகிற மாதிரி ரோஜா செடியை பக்கத்தில் இருக்க நர்சரியில் விசிட் பண்ணி வாங்கிக்கோங்க. அது எந்த மாதிரி ரோஜா செடிகள்ன்ற பற்றி பார்ப்போம். நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ஆன்றதை கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் போகிற வீடியோ உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இப்போ ரோஜா செடிகளே பார்த்தீங்கன்னா நிறைய வகைகள் இருக்குது. ஆனால் அந்த நிறைய வகைகளில் இருக்கிறதுல இப்போ நான் சொல்ல போகிற ரோஜா செடி பார்த்தீங்கன்னா ஒரே தளவில் பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு 5 பூக்களுக்கு குறையில்லாமல் பூக்கள் வந்து பூக்கக்கூடிய ரோஜா செடிகளை தான் சொல்ல போகிறேன்.
அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா மாற்ற வேண்டியதாக இருக்கு.
இப்போ ஒரு 20 வகை பட்டன் ரோஜா செடியை பற்றி பார்ப்போம். இது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து டார்க் பிங்க் கலரில் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா பட்டனோட கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கும். ஆனால் ஒரு செடியில் பார்த்தீங்கன்னா மினிமம் 10 பூக்களுக்கு குறையில்லாமல் ஒரு செடி வளர்ந்துச்சுன்னா ஒரு 50 பூக்கள் கூட தாராளமாக பூக்கள் வந்து பூக்கும். அதுலேயே இது பார்த்தீங்கன்னா ரெட் கலரு அதே சைஸ் தான் இருக்கும். இதுலேயும் நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு செடியில் ஒரு தளவில் பார்த்தீங்கன்னா 5-6 பூக்கள் அந்த மாதிரி வரும். இது வந்து ரெட்டு ஒயிட்டு பட்டன் ரோஸ் தான். இந்த பட்டன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தளவில் மினிமம் 5 பூக்கள் வரும். அது எப்படின்னா ஸ்டார்டிங்கில் நீங்கள் செடி வாங்கும்போதே அது செடி வளர வளர நிறையா வந்து பூக்கள் வந்து அதுவாகவே பூக்க ஆரம்பிச்சிடும். இது பார்த்தீங்கன்னா சேஞ்சிங் ரோஸு. ஃபஸ்ட்டு வந்து ஒயிட்டாக பூக்கும், அடுத்து வந்து டார்க் பிங்காக வந்து கலர் மாறிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி ரோஜா செடிகள்லாம் நிறைய வந்து பூக்கள் பூக்கும். இது பார்த்தீங்கன்னா orange colour Fanta button rose தான். அது நார்மலாக ஃபஸ்ட்டு பார்த்துற பட்டன் ரோஸோட இது கொஞ்சம் சைஸும் பெருசாக இருக்கும். ஒரு தளவில் ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு 10 பூக்கள் அந்த மாதிரி தளைஞ்சு வரும். செடி வளரும்போது இன்னும் அதிகப்படியான பூக்கள் வந்து பூக்கும். இது வந்து கொத்து ரோஸ் வெரைட்டி. அதாவது எப்படின்னா ஆரஞ்சு கலரில் பூ சைஸ் பார்த்தீங்கன்னா பெரிய சைஸாக இருக்கும். ஆனால் ஒரு தளவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 மொட்டுக்கள் குறையில்லாமல் வந்து வைக்கும், எந்த தளிர்கள் வந்தாலும். இது சேஞ்சிங் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. எல்லோ இருக்கும். அடுத்து பூக்கும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டார்க் ஆரஞ்சு கலராக வந்து மாறும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு தளவுக்கு மினிமம் 5 மொட்டுக்களுக்கு குறை இல்லாமல் வரும். இது வந்து இந்த எல்லோ கலர் பார்த்தீங்கன்னா பூனா வெரைட்டி எல்லோன்ற மாதிரி சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பூவோட சைஸ் வந்து நார்மல் பெங்களூர் ரோஸ் மாதிரியே கொஞ்சம் பெரிய சைஸாக தான் இருக்கும். ஆனால் இதோட மொட்டுக்கள் பார்த்தீங்கன்னா ஒரு தளவில் 4-5 மொட்டுக்கள் வந்து ஸ்டார்டிங்லேயே நீங்கள் வாங்குகிற ரோஜா செடிகளில் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு சில செடிகளில் சிங்கிள் மொட்டு கூட வரலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஒய்லட் கலர் சிங்கிள் சிங்கிள் பூ தான் வரும். ஆனால் பார்த்தீங்கன்னா பூக்கள் வந்து நிறைய வந்து பூக்கள் பூக்கும். இப்போ பெங்களூர் ரோஸ்லாம் ஒரு சில செடிகள்லாம் இந்த மாதிரி சிங்கிள் ரோஸ் தான் வைக்கும். ஆனால் இந்த இதழ்கள் கம்மியாக இருக்கனால பூக்கள் வந்து கொத்து கொத்தான பூக்கள் வந்து பூக்கும். செடி வளர வளர பிரான்ச் வந்து டக்கு டக்குன்னு அடிக்கும். செடியும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பீடாக இருக்கும். தலைகிறதோட ஸ்பீடு பார்த்திங்கன்னா பெங்களூர் ரோஸ் ஒரு 20 நாள் ஆகுதுன்ற போது இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 நாளில் தளைஞ்சு அந்த மாதிரி டக்குன்னு வந்து க்ரோத்திங் ஆகும். இது பார்த்திங்கன்னா பிங்க் தான், பிங்க் வந்து இருக்கும். கீழே வந்து வந்து லைட்டாக வந்து ஒயிட் ஷேடாவாக வரும். இது வந்து ஒயிட் கலர் தான் பியூர். மொத்தமே பார்த்திங்கன்னா ஒரே இதழ் தான் இருக்கும் இந்த ரோஜா செடியில். ஆனால் பூக்கள் பார்த்திங்கன்னா மொட்டு இருக்க மாதிரியே தெரியாது. மொட்டு பார்த்திங்கன்னா இலை மாதிரி இருக்கும். ஆனால் டக்குன்னு பூக்கள் வந்து பூத்து நிறைய வந்து பூக்கும். ஒரு தளவில் அதிகமான பூக்கள் தான் வரும். இது வந்து ஒயிட்டு ரெட்டு ஷேடோ மாதிரி வர்றது. இந்த மாதிரி சாஃப்டான இதழ்கள் இருக்க எல்லா செடிகளுமே இந்த சாண்டில் கலரும் சரி, அந்த ஃபஸ்ட்டு பார்த்த அந்த டபுள் கலரும் சரி, அதிகமான பூக்கள் பூக்கும். ஆனால் ஒரு தளவில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 மொட்டுக்கள் இல்லைன்னா அதிகபட்சம் 3 மொட்டுக்கள் தான் வைக்கும். ஆனால் செடி வந்து பூக்கிறது பார்த்திங்கன்னா ஸ்பீடாக வந்து தளைஞ்சு வந்து ஸ்பீடாக வந்து பூக்கள் வந்து நிறைய வந்து பூக்கள் பூக்கும். இந்த இப்போ பார்க்குற ரோஜா செடி வெரைட்டி எல்லாமே இந்த ரோஜா வெரைட்டியும் ஃபஸ்ட்டு பார்த்தீங்களா அந்த ரோஜா வெரைட்டி எல்லாமே பூக்கள் அதிகமான பூக்கள் பூக்கும். இது பார்த்தீங்கன்னா Bangalore rose variety, thick rose, பெரிய சைஸ் ரோஸ் தான். ஆனால் பூக்கள் வந்து இந்த மாதிரி ரோஜா செடிகள் எல்லாமே நிறைய வந்து பூக்கள் பூக்கக்கூடியதான். இந்த மாதிரி திக் ரோஸ்லேயும் பார்த்தீங்கன்னா பெரிய சைஸாகவும் இருக்கும். ரெட் ரோஜாவில் இந்த மாதிரி நிறைய கலர் வெரைட்டியும் இருக்குது. அந்த மாதிரி கொத்து ரோஸ் வெரைட்டின்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதழ்கள் வந்து கொஞ்சம் சாஃப்டாக தான் இருக்கும். ஆனால் பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான பூக்கள் வந்து பூக்கும். பெங்களூர் ரோஜா செடியை நான் பூக்காதுன்னு சொல்ல வரல. அது வந்து ஒரு 20 நாளில் பூக்கிறது பார்த்தீங்கன்னா இது 10 நாள்லேயே டக்குன்னு க்ரோத்திங், அதாவது எப்படின்னா ஸ்பீடாக இருக்கும். ஒரு தளைஞ்சு வந்து பூக்கிறதுக்கு வந்து நான் மற்ற செடிகள் மாதிரி லேட் ஆகாமல் ஸ்பீடாக வந்து பூக்கள் பூக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா 7 டேஸ் இந்த மாதிரி ஏகப்பட்ட ரோஸ் வெரைட்டி வந்து நம்மகிட்ட வந்து ஒரு 50 ரோஸ் வெரைட்டி வந்து அவைலபிளாக இருக்கும். இப்போ இந்த ரோஜா செடியெலாம் ஒரே கஸ்டமர் தான் ஆன்லைனில் வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. நாளைக்கு போய் இந்த செடிகள் எல்லாத்தையுமே வந்து கொரியர் ஆஃபீஸில் போய் பார்சல் சர்வீஸில் போய் கொடுக்க போகிறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 15 கஸ்டமர் பக்கம் ஆர்டர் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ வரைக்கும் இந்த டயத்தில் வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி சண்டேனால கொடுக்க முடியாது, அதனால் எடுத்து வச்சுருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஆர்டர் பண்ண எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா மண்டே போல் போய் பார்சல் வந்து கொடுக்கணும். இப்போ இந்த ஒய்லட் கலரில் 2 ஒய்லட் வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக இன்னும் ஒரு 4 கலர்ஸ் வந்து ஆர்டர் பண்ணி வச்சுருக்காங்க. ஆர்டர் பண்ணியிருக்க எல்லாருக்குமே நாளைக்கு தான் கொடுக்க போகிறோம். உங்களுக்கு ரோஜா செடி வேறு ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்போட கேட்லாக் ஆர்டர் பண்ணுற லிங்க் வந்து கொடுக்குறோம். அந்த ஆர்டர் பண்ணுற லிங்க்கை தொட்டவொடனே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஒரு 3 செகண்ட் அப்புறம் தான் உங்களுக்கு வாட்ஸ்அப்புக்குள்ளே போகும். நிறைய பேர் தொட்டவொடனே வெளியில் போயிடுதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. தொட்டு ஒரு 3 செகண்ட் வெயிட் பண்ணுங்கள். அடுத்து தான் உங்களுக்கு வாட்ஸ்அப்புக்குள்ளே போய் உங்களுக்கு ஆர்டர் பண்ணுற அந்த செடியோட எல்லாமே அந்த மேலோட்டமாக வரும். பார்த்து உங்களுக்கு வேண்டுறதை ஆர்டர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ரோஜா செடி நம்மகிட்ட வாங்க முடியலைன்னா நீங்கள் உங்கள் பக்கத்தில் இருக்க நர்சரியில் போய் நீங்கள் விசிட் பண்ணி இப்போ நான் சொன்ன மாதிரி ரோஜா செடிகள்லாம் நீங்கள் வாங்கிக்கோங்க. பூக்கள் வந்து அதிகமான பூக்கள் பூக்கக்கூடிய ரோஜா செடி ஐட்டம் தான். ஒரு 25 வெரைட்டி பக்கம் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டதை உங்கள் பக்கத்தில் இருக்க நர்சரிலையும் போய் வாங்கிக்கோங்க. நம்மக்கிட்டே இருக்குது, வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.